ஒரு தேர்தல் கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி பாட்டு நான் பாடுற பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போ போட்டு உள்ள வை இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிர வண்டியில நேத்து கலாச்சாரம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கேட்டா புதுச்சேரியில இருந்து வந்துருச்சுங்கிறீங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பாப்போம் முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்த புனித பட்டம் கட்ட பார்க்கிற துரோகி தமிழ் கிச்ச பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வார் அதிகாரம் உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிடுவீங்களா அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்க கூடாது நீங்க தான் ஊடக தான் பேசணும் கள்ளச்சாராயம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில தெரியுது ஒரு எல்லாரால் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ள குடித்து பல பேர் மருத்துவமனை கேட்டால் புதுச்சேரியிலேருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெத்தமாக இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கலாச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்க நீங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலையை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பாப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என்னை எதுக்காக கைது சொல்லுங்க அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாளம் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதினவே பாடலவனை விட்டுவிட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடணும் கைது பண்றீங்க இப்ப நான் பாடுற இன்மேலே பேர் போட்டு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சந்தாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்ச விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கிலே பிடிப்பிய புலி சிங்கத்தோட முதவிய முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வ அதிகாரம் வந்த உங்க அப்பாவுக்கு புலிவர் பட்டம் கட்டியிருவியா செஞ்ச துருவமலா மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதிக்கு வந்து உட்கார்ந்த பிறகு தான் யாராவது மறுக்க முடியுமா பேரருங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்தத பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவது ஒரு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் முன்னாள் முதல்வரை பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்கள் முதலமைச்சராக இருந்தா எடப்பாடி பழனிசாமி அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசணும் அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இதுவே முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த பருவன்னு அவர் எங்க ஊருக்காரு உறப்புள்ளிக்காரர் தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு தேவரு நாடாரு கோணாறு தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்கள் எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கே வேற இடத்துல வழக்கு இங்கே வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசல் போட்டதும் இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்பவும் அவரை கைது பண்ணிணா திருச்சி கொண்டு வரது வருண் ஐபிஎஸ் தான் இதெல்லாம் மறந்துடுவேன் நீங்கள் அப்படியே அவர் அவர் எதில் ஆடுறாரு சர்வேஸ் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சு

ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்கிற ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு ரெண்டு வாரம் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தரேன் வெரைட்டி வெரைட்டி தேவர் தேவேந்திரர் நாடாரு கோனார் அவர் வன்மம் வன்மம் அதே தானே நான் பேசுறேன் என்னையே தொடர்ந்து நீங்க அதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுங்க இப்படி கஞ்சர் அவர் ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதுக்கு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கலாம் எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற ஃபெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ளே கொண்டு வர தெரியுது இங்கே கலாச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளோ பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்சா அங்கே கொள்ள போகிறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரணியூரில் பேசுகிறேன்னு அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாளில் எதையுமே கண்டுபிடிக்க முடியல நூற்றி எல்லேல அதாரணி ஏ அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறதை செய்து செய்துடலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிய அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே கனவே நீங்க ஒன்ன நல்லா கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வஉ ஊசி பேரில் இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கலை புள்ளி விவரத்தோடு நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கு ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் தரையில் ஆறுகளில் இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை இல்லை துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்தில் துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும்னா நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேட்ட போது அதானிட்டு இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம் தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம் முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் வரை நீ அதானியில் நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டு பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடல்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் நீ இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதானே வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விட என்னது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒன்ன தவிர ஐயாயிரம் ஏக்கரில் கட்டணும் கட்டுவீங்க பாய்த்துக்கிறேன் பேசுவானா ஏய் இருக்கிறல பறக்க விமான விடியா பாங்கலாம் பேசலாம் போகலாம் அவ்வளோதான் அவ்வளோ எளிதால எட்டு வெளிச்சால போட்டியில எங்க கட்டுங்கள்னா தான் சொல்றேன்னு விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பைத்தியக்கரத்தை அதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்தில் இருந்த காவல்துறை அதிகாரிக்கு அதை சம்மந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்களா ஊரல் போட்டு காத்து தள்ளி தம்பி இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு நீ காய்ச்சிக்கிட்டு காலையில் செத்தான தம்பி பல வருஷமா வித்துக்கிட்டு இருக்கான் செத்தம் தானே எவ்வளவு இல்லைன்னா நிறுத்திட்டு தானே இருப்பான் அப்புறம் உண்மை ஏதாவது சொல்றது அந்த தம்பி தான் அப்படி மாத்தினால நாங்க புனிதர் ஆயிரும் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு இருந்து வேலை செய்யாது நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் இருந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்க உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற குறிப்பு ஒரு பாரம் அவங்களா விளக்க சொல்லுங்க பாப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிட துறைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்த அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஷ் வைங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடக இருக்கீங்க மனச்சான்றோட யாராவது இயங்கிருக்கீங்க மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல மக்கள் பண்ணி பார்க்கல ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தர் வேட்டி சேலை ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியில் இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்களா அப்புறம் என்ன இதுக்கு கள்ள விட்டு போடுற ஓகே இல்ல எது கள்ள ஓட்டு போடுற இது ஒரு தேர்தல்